Hi friends, நாங்கள் வந்து ஆடி பதினெட்டுக்கு திருச்சியில் இருக்க அம்மா மண்டபம் ஸ்ரீரங்கம் ஆற்றுக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கிளம்புனோம். பாருங்கள், ஒரு vlog எடுக்கலான்னு சொன்னோன்னே என் பசங்க எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுங்கன்னு. ஆற்றுக்கு போகிறோம், குளத்துக்கு போகிறோம், என்னென்ன டான்ஸ் ஆடுதுங்க, ஒரே ஜாலி அதுங்களுக்கு. எங்கள் அப்பா வந்துட்டார் வெளில வந்து. அந்த பையன் குறுக்க குறுக்க வரான் பாருங்க. எல்லாம் கிளம்புறோம். ஒன்று ஒன்றா எடுத்து காலையில் டிஃபனை முடிச்சுட்டு லன்ச் செஞ்சுட்டு கிளம்புனா வெளில வந்தோடனே அம்மா ஹாய் சொன்னுச்சுங்க. நானும் ஹாய், என் பொண்ணும் ஹாய் ஹாய் சொல்லிட்டு எங்கள் பையன்கிட்ட கேட்டால் முறைக்கிறான், கோவத்தில் இருக்கான். ம் தன்யா ஹாய் சொல்லிருச்சு. கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுறோம். எங்கள் அம்மா பாருங்க, பெரிய பொண்ணு ஹாய் சொல்கிறா. எல்லாம் பேகு ட்ரெஸ்ஸுங்க, தண்ணியில் விளையாடுறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் வேணும்ல, அதனால் ரெண்டு மூணு பேக் லஞ்சு பேகு எல்லாம் எடுத்து வச்சிட்டோம். அம்மா லாக் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேரும் லாக், அம்மா லாக் பண்ணுறதுக்குள்ளே அப்பா ஒரு ரெஸ்ட்டு. அப்புறம் தாங்க ட்விஸ்ட்டே, இந்த காருக்குள்ளே எட்டு பேருங்க. அப்படியே ஏறி உட்காந்து என் பையன் மடியில் உட்காந்துருக்கா பாருங்க. அவன் கூச்சப்பட்டுக்கிட்டு ஃபோ மு முகத்தை காட்ட மாட்டேங்கிறான். நானும் என் பொண்ணு முன்னாடி உட்காந்துட்டு, ஏங்க நாங்கள் இந்த ட்ரிப்பு போகிறதுக்கு மு கிளம்புறப்போ என்ன பண்ணோம், லைவ் லைவ் போடுறோன்னு சொல்லிட்டு ஒரு அட்டகாசம் பண்ணோம். அப்புறம் காவேரி ஆறு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே பார்த்துக்கிட்டே அப்படியே அரட்டை அடித்து ஐயோ ஒரே கலாட்டாங்க பண்ணி கிண்ணி எங்களை அப்படியே மெதுவாக கூப்பிட்டு வந்துட்டார். ஸ்ரீரங்கம் நாங்கள் ரீச் ஆகிறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. அம்மா மண்டபம் பாருங்கள், பயங்கர ரஷ்ஷுங்க. நாங்கள் வந்ததே லெவன் தேர்ட்டி டுவெல் அரவுண்டு தான். பரவாயில்ல, நிறைய பேர் வந்திருந்தாங்க. நாங்கள் அப்படியே ஃப்ரீயாக இருக்கலான்ட்டு தான் லேட்டாக வந்தோம். அப்போவுமே ரஷ்ஷுங்க, நிறைய பேர் வந்திருந்தாங்க. இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள் இல்லையா, ஆடிப்பெருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாலி பிரித்து கோக்குறவங்க, அந்த புதுசாக கல்யாணம் பண்ணவங்க தாலி பிரித்து கோக்குறாங்க, எல்லாம் நிறைய பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. முதல்லயே ஆஞ்சநேயர் என்ட்ரன்ஸ்லேயே ஆஞ்சநேயர் இருந்தார், அங்கேயே ரஷ்ஷு தான். எங்கள் அம்மா அங்கேயே நின்றுட்டாங்க, அம்மாவும் அப்பாவும் விளக்கு போட்டுட்டு ஆஞ்சநேயர் கும்பிட்டுட்டு தான் நாங்கள் வருவோம், நீங்கள் போய் வீடியோ எடுக்கிறதுனா எங்கேயாவது போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பாருங்க ஆஞ்சநேயரை நீங்களும் பார்த்துக்கோங்க. ஆஞ்சநேயரை பார்த்து முதல்ல ஒரு வணக்கம் போட்டு திரும்ப உள்ளே போகிறோம். அங்கே பாருங்கள் தாலி பிரித்து கோக்குறாங்க, நிறைய பேருங்க. நல்லா இருந்தது பார்க்க, ரொம்ப அழகாக இருந்தது.
போய் காவேரி தாயை பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து வீடியோ எடுத்துக்கிட்டே அந்த கும்பலில் நம்மளாம் பெரிய யூடியூபர் விலாகர் அப்படின்னு நினைப்பு ஃபோனை எடுத்து வீடியோ எடுத்துக்கிட்டே தான் நாங்கள் நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு நடந்துக்கிட்டே இருந்தோம். பாருங்களேன், இங்கே அம்மன் சன்னதியிலையும் இதுலேயும் அவங்க எல்லாம் லைனாக நின்னாங்க. நாங்கள் ஆஞ்சநேயருக்கு ஒரு வணக்கத்தை போட்டோடனே அப்படியே நேராக தண்ணியில் போய் குதிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம்.
நேராக தண்ணியில் போய் தான் இறங்குவோன்னு
இறங்குவோன்னு சொல்லிட்டு வந்துட்டோங்க. தன்யா பக்கத்தில் வந்தோடனே ஐயோ நான் வரமாட்டேன்னு கத்துதுங்க. தண்ணி அவ்வளோ ஜில்லுன்னு இருந்தது. ஃபஸ்ட்டு இறங்குறதுக்கு எங்களுக்கே ஒரு மாதிரி இருந்தது. நல்லா ஜில்லுன்னு இருந்தது. பயம்லாம் ஒன்றும் இல்லைங்க. நல்லா அந்த கம்பி கட்டியிருந்தாங்க, வேலி மாதிரி இது பண்ணியிருந்தாங்க. நாங்கள் நிற்கிறோம் பார்த்தீங்களா, அவ்வளோதான் தண்ணி. ஆனால் தன்யாக்கு அந்த சில்னஸ் இருக்கவும் தன்யா பயந்துக்கிட்டு ஆ நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன் அப்படின்னு எங்கள்கிட்ட வம்பு பண்ணிட்டு இருந்துச்சுங்க. நாங்கள் அதை ஃபோர்ஸ் பண்ணி ஏய் வரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்தோம். உள்ளார இழுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதை கூட்டிகிட்டு போனோங்க. ஜாலியாக இருந்தது. என் பெரிய பொண்ணு ஓடிட்டா முதல்ல. நானும் இவோ தன்யா மட்டும்தான் நின்றுட்டு இருந்தோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளார போயிட்டு பாருங்களேன், அந்த இடத்துல ஒரு கேப் இருக்குது. இங்கிட்டே நின்று குளிக்கலாம், அங்கிட்டும் ஆழம் இல்லை அப்படின்னு சொன்னாங்களா, அதனால நாங்கள் ஏறி அந்த பக்கம் கால் போட்டு ஜம்ப் பண்ணி ஏறி போயிட்டோம். என் பையனும் வந்துட்டான். தன்யாவுக்கு தாங்க ரொம்ப பயம். ரொம்ப நேரம் இந்த பக்கமே நின்றுச்சு. அதுக்கப்புறம் தான் ஏறி நாங்கள் விளையாடுறதெல்லாம் பார்த்துக்கிட்டு அந்த பக்கம் வந்தது. நாங்கள் எல்லாம் அந்த இடத்துலயே அந்த கம்பியை பிடிச்சிட்டே அங்கேயே தான் இருந்தோம். ரொம்ப சேஃபாக தான் இருந்துச்சு. நிறைய பேர் இருந்தாங்கங்க, ரெஸ்கியூஸ் பண்ணுற மாதிரியும் ஆள் இருந்தாங்க. ஒன்றும் அவ்வளோ ஆழம் இல்லை, இருந்தாலும் நாங்கள் அந்த இடத்த விட்டு நகரவே இல்லை. தண்ணி ஜில்னஸ்ஸு, நல்லா ஆட்டம் தண்ணியில். கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலே, டூ ஹவர் த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே நாங்கள் அங்கே தான் இருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சத்தம் போட்டுகிட்டே இருந்தாங்க மேலே நின்று, வரீங்களா வரீங்களான்னொடனே என் பையன் வெளில வந்துட்டான். அடுத்தது ஒவ்வொருத்தராக நாங்கள் வெளில வந்தோம். தன்யா முதல்ல வரவே மாட்டேன் தண்ணிக்குள்ளேன்னுச்சு. இப்போ தண்ணிக்குள்ளேருந்து வெளியில் வரமாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு நின்றுச்சு. எங்கள் அம்மா ஐயோ ஜுரம் அடிக்கும், சளி பிடிச்சிக்கும், வெளில வாங்க எல்லாரும் வெளில வாங்கன்னு கத்திட்டே இருந்தாங்கங்க. மனசே இல்லாமல் அங்கேருந்து நாங்கள் வெளியில் வந்தோம். வெளியில் வந்து வெளியில் வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண ரூம் தேடணும். அதுவும் நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணவும் அம்மா மண்டபத்தில் ஒரு இடம் இருந்தது, பரவாயில்ல. நாங்கள் வந்து கல்யாணம் ஆன புதுசில் இங்கே வந்தோம். கிட்டத்தட்ட ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழித்து திரும்ப ஆடிப்பெருக்குக்கு அந்த மற்ற நாள் நடுவில் வருவோம், அப்போ தண்ணி இருக்காது. ஆடிப்பெருக்குன்றது வந்து ரொம்ப லாங் கேப்பு, லாங் கேப்பில் இந்த பக்கம் பசங்களோட வந்தது ரொம்ப நல்லா இருந்தது. ஏறி குதிச்சு மேலே வந்து கிளம்பிட்டோங்க. பசி, பயங்கர பசி. எல்லாம் ஹோட்டலில் போயிடுச்சுங்க. எதுவுமே நான் சமைச்சு கொண்டு வந்தது சாப்பிடல. சாப்பிட்டு எல்லாம் வெளியில் உட்காந்துருந்தோம். அப்படியே உட்காந்து ஆட்டோ புக் பண்ணியிருந்தோம். அப்பா அம்மாவுக்கு போகும்போது அவங்க அப்படியே வீட்டுக்கு போயிடுவாங்க, நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துடலான்ட்டு. என் பொண்ணு பாருங்க அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ நேற்று சொன்ன ஹோம்ஒர்க்கு டெஸ்ட்டு சொல்லியிருக்காங்களாம், ஹோம்ஒர்க் சொல்லியிருக்காங்களாம், மேடம் எல்லாம் மறந்துட்டேன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் கிளம்பும் போது அவங்க அக்காவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. ஐயோ முடியலைங்க, ரொம்ப விவரங்க. முதல் நாள் கிளம்பும் போது சொல்லலை, விளையாடும் போது சொல்லலை, திரும்ப வீட்டுக்கு போகும்போது ஞாபகம் வந்துருச்சு பொண்ணுக்கு டெஸ்ட்டு வச்சு டெஸ்ட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு இந்த விலாகை முடிச்சுக்கலாம். தன்யா அழுக ஆரம்பிச்சிருச்சு. பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.